பூமி சிவபூமி ஈழவள மண்ணே சிவபூமி, பூமி சிவபூமி ஈழவள மண்ணே சிவபூமி. ஆதிக்குடி நாம் என்போம் அருந்தமிழே எங்கள் உயிரென்போம். ஆதிக்குடி நாம் என்போம் அருந்தமிழே எங்கள் உயிரென்போம். பூமி சிவபூமி ஈழவள மண்ணே சிவபூமி.
தீபதரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு காணொலியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையிலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற சுதுமலை விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் பெருமானினுடைய திருத்தலத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், அது மாத்திரமில்லாமல் இந்த ஆலயம் சார்ந்த மகிமைகள், சிறப்புகளை இந்த காணொலியின் வாயிலாக நாங்கள் உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தமே, ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தமே, அம்மையப்ப நாட்கொள்வதே ஆனந்தமே, அம்மையப்ப நாட்கொள்வதே ஆனந்தமே, அவனருளாலே எல்லையில்லாத ஆனந்தமே, சிவபூமியில் அவதரித்ததே ஆனந்தமே, ஆனந்தமே ஆனந்தமே.
இந்து சமுத்திரத்தின் முத்து என போற்றப்பட்டதும் திருமூலரினால் சிவபூமி என அழைக்கப்பட்டதுமான ஈழமணி திருநாட்டில் சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மானிப்பாய் பகுதியில் அமைந்திருக்கும் ஆலயம்தான் அருள்மிகு சுதுமலை ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் ஆலயமாகும்.
இந்த ஆலயமானது பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக அமைந்து காணப்படுகிறது. என்னென்னு சொல்லி சொன்னால் ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆலயம் பிள்ளையார் ஆலயமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் விக்னேஸ்வர பெருமானைத்தான் கருவறையில பிரதிஷ்டை செய்து விநாயகர் ஆலயமாக அமைந்து காணப்பட்டது. அதற்கு பிற்பாடு இங்கே இருந்து ஒருவர் தென்னிந்தியாவிற்கு சென்றிருந்தார். அப்ப தென்னிந்தியாவிற்கு போன சந்தர்ப்பத்துல காசியில இருந்து ஒரு சிவபெருமானுடைய லிங்கத்தை எடுத்துக்கொண்டு வருகின்றார். அப்ப அந்த லிங்கத்தை எடுத்து வந்து இங்க இந்த ஆலயத்திலேயே கொண்டு வந்து கருவறையில அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவன் ஆலயமாக இப்பொழுது வழிபாடுகளை நிகழ்த்தி வருகின்றார்கள்.
இந்த ஆலயமானது பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாகும். ஆரம்பத்தில் இந்த ஆலயமானது விநாயகர் ஆலயமாகத்தான் இருந்துள்ளது. அதாவது விக்னேஸ்வர பெருமானை கருவறையில் பிரதிஷ்டை செய்து வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். பின்பு இங்கே இருந்த அடியவர் ஒருவர் தென்னிந்தியாவிற்கு சென்றிருந்தார். அங்கிருந்து வரும்பொழுது காசியிலிருந்து ஒரு சிவலிங்கத்தினை எடுத்து வந்து பிள்ளையார் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்த இடத்தில் அந்த சிவலிங்கத்தினை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தார்கள். இந்த ஆலயம்தான் இன்றைக்கு சுதுமலை அருள்மிகு விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகின்றது.
விசாலாட்சி சமேத விஸ்வநாத பெருமானின் பாதார விந்தங்களை பணிந்து இவ்வாலயத்தினுடைய மகோத்சவத்திலே மகோத்சவத்தினை மிக சிறப்பாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்று இங்கு வந்திருக்கின்ற அடியவர்கள் அனைவரையும் வணங்கி ஐபிசி தொலைக்காட்சியினரையும் பணிந்து எங்களுடைய ஆலயத்தினுடைய சிறப்புகளை நீங்கள் எல்லோருக்கும் ச சிறப்பாக கூறி எங்களுடைய ஆலயத்தினுடைய பெருமையை உலகறிய செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நல்ல சிந்தனையோடு உங்கள் முன்னிலையில் ஆலயத்தினுடைய வரலாறு பற்றி சற்று நோக்கலாம் என்று சிந்திக்கின்றேன். இங்கே இணுவில், மானிப்பாய், தாவடி, சுதுமலை போன்ற பல்வேறு இடங்களுக்கு மத்தியிலே நடுநாயகமாக இந்த சிவனாலயம் அமைந்திருக்கின்றது. இந்த சிவனாலயத்தினுடைய ஆரம்ப வரலாற்றினை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் ஆரம்ப காலத்தில் விநாயகர் ஆலயமாகவே வைத்து அதனை வழிபாடு செய்து வந்தார்கள். அப்படி வழிபாடு செய்து வருகின்ற பொழுது விநாயகப் பெருமான் எல்லோருக்கும் அருளாட்சி செய்கின்றார். சிவன் வேறு விநாயகர் வேறு என்று இல்லாது சிவனே விநாயகர், விநாயகரே சிவன் என்கின்ற எண்ணத்தில் எல்லோரும் விநாயகராக வழிபாடு செய்து வந்தார்கள். பக்கத்தில் இருக்கின்ற அம்பிகையானவள் தன்னுடைய அருளாட்சியை சுது என்கின்ற சங்கு என்று சொல்லப்படுகின்ற சிறப்பினூடாக இங்கே சங்கு தங்களை என்று கூறுவார்கள். சங்கு தங்களை என்று சொன்னால் அம்பிகையானவள் கண்ணகியாக வந்து நவாலியிலே குடியிருந்து ஒவ்வொரு ஊர்கள் தோறும் சென்று இறுதி இங்கும் வந்து இருந்ததனால் இந்த அம்பிகை சிறப்பு வாய்ந்தவளாக உலகிலேயே மிக பெருமையான ஒரு சிறப்பான ஆலயமாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்திலே ஐந்து ஆலயங்கள் நெருக்கமாக அமைந்திருப்பதனால் அந்த ஐந்து ஆலயங்களிலும் சிறப்பான வழிபாடுகள் ஆற்றப்படுகின்றது. ஒன்று அம்பிகை ஆலயம், அடுத்தது சிவன் ஆலயம், அடுத்தது முருகன் ஆலயம், அடுத்து வைரவர் ஆலயம், அத்தோடு ஒரு பிள்ளையார் ஆலயமும் சிறப்பாக இருக்கின்றது. இங்கே ஆரம்ப காலத்தில் அந்த விநாயகர் ஆலயமானது வழிபாடு செய்து வருகின்ற வேளையிலே ஒருவர் இங்கிருந்து காசிக்கு சென்றிருக்கின்றார். காசியிலே இருந்து அங்கிருந்த இலிங்கத்தில் ஒன்றினை இங்கே கொண்டு வந்து வைத்து அந்த விசாலாட்சியை காசியில் எப்படி விஸ்வநாதர் விச விசாலாட்சி சமேதரராக இருக்கின்றார்களோ அதே போன்று யாழ்ப்பாணத்திலும் இங்கே மானிப்பாய் பகுதியிலே இந்த ஆலயத்தினை அமைத்து காசி விஸ்வநாத பெருமாளை மிக அற்புதமாக வழிபாடு ஆற்றி வருகின்றார்கள். ஆரம்ப காலத்திலே இருந்த அந்தணர்கள் இந்த சிவாலயத்தினை விஸ்வநாத பெருமானுடைய சிவலிங்கத்தினை சிவனாகவும் சக்தியாகவும் ஒன்றிணைத்து ஒருவேளை பூசையிலேயே இறைவன் தங்கியிருந்தார். அப்படி தங்கியிருந்த இறைவனோடு விசாலாட்சி அம்மை தன்னுடைய அருட்காட்சியினையும் நல்கியிருக்கின்றார். அதனால் இந்த ஆலயம் மிக பெருமை வாய்ந்த ஒரு ஆலயமாக காணப்படுகின்றது.
இந்த ஆலயத்திலே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் சிறப்புற நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய திருவிழாவை எடுத்துக்கொண்டால் ஒரு வருடத்துல வந்து இரண்டு தடவைகள் திருவிழாக்கள் நடைபெறுகிறது. ஏனென்றால் இங்கு வந்து சிவனோடு சேர்த்து அம்பாளையும் பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். ஆகவே சிவனுக்கு ஒரு தடவையும் அம்பாளுக்கு ஒரு தடவையுமாக இரண்டு தடவைகள் நடைபெறுகிறது. அம்பாளுடைய திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் ஆடி மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பதினோரு தினங்களும், சிவபெருமானுக்கு வந்து பங்குனி மாதம் வருகின்ற உத்தர தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பதினைந்து தினங்களும் இங்கு திருவிழாக்கள் சிறப்புற நடைபெற்று வருகிறது. அதை விட இந்த ஆலயத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கேதார கௌரி விரதம், நவராத்திரி, திருப்பாவை, திருவெம்பாவை, பிரதோஷ காலங்கள்லையும் வந்து இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுவதை காணக்கூடியதாக இருக்கிறது.
தொன்மையும் வரலாற்று சிறப்பு மிக்கதுமான இந்த ஆலயத்திலே தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. இவ்வாலயத்தினுடைய திருவிழா காலத்தினை எடுத்துக்கொண்டால் வருடத்தில் இரண்டு தடவைகள் நடைபெறும். பங்குனி மாதம் வருகின்ற உத்தர தினத்தினை மையமாக கொண்டு பதினைந்து நாட்கள் சிவனுக்கும், ஆடி மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை மையமாக கொண்டு அம்பாளுக்கு பதினோரு தினங்களும் திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. அத்துடன் மிக உகந்த நாள் சிவன் ராத்திரி தினமாகும். இந்த சிவன் ராத்திரி தினத்திலும் கூட இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகின்றது. அதை தாண்டி தைப்பூசம், மாசிமகம், ஆவணி சதுர்த்தி, கேதார கௌரி விரதம், நவராத்திரி, கார்த்திகை தீபம் என்பனவும் இங்கு விசேடமாக போற்றப்படுகின்றது.
இவ்வாலயத்திலே மகோத்சவங்கள், அதாவது நித்திய கிரியை, நைமித்திய கிரியை, காமிய கிரியை என்று சொல்லப்படுகின்ற ஆலய கிரியைகளிலே இவ்வாலயத்தின் நித்திய கிரியைகள் மூன்று கால பூசைகளோடு நிறைவு பெறுகின்றது. அதிகாலை ஆறு மணியிலிருந்து மாலை அர்த்தசாம பூசை ஐந்தரை மணியோடு நிறைவு பெறுவதால் இவ்வாலயம் காலை, மாலை, பின் மதியம் ஆகிய மூன்று வேளைகளிலும் தன்னுடைய பூசைகளை ஏற்று வழிபாடு செய்கின்றார்கள். அந்த வழிபாட்டின் ஊடாக சிவனுடைய அருட்கடாட்சத்தை பெற்றுய்ய வேண்டும் என்பதற்காக இங்கே காசியிலே வழிபடுகின்றவர்களுக்கு முத்தி தலம் என்று சொல்லுவார்கள். காசியிலே சென்று இறக்க முத்தி கிடைக்கின்ற தலமாக இருந்ததா இங்கே வழிபாடு ஆற்றி அந்த காசி சிவனை நினைக்கக்கூடிய வகையிலே வழிபாடு ஆற்றுகின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆலயத்திலே மகோத்சவமானது இரண்டு காலங்களில் நடைபெறுகின்றது. ஒன்று பங்குனி மாதத்திலே வருகின்ற பங்குனி உத்தரத்தினை தீர்த்த நாளாக கொண்டு பதினைந்து தினங்கள் கொடியேற்றி பூசை இடம்பெறுகின்றது. அந்த கொடியேற்ற விழாவிலே பல்வேறு வகையான விழாக்கள் இடம்பெறுகின்றது. ஒன்று கற்பூர திருவிழா என்று சொல்லுவார்கள், மற்றது பக்தோற்சவம் இடம்பெறுகின்றது, காமதகனம் இடம்பெறுகின்றது, வேட்டை திருவிழா இடம்பெறுகின்றது, தேர் திருவிழா இடம்பெறுகின்றது, தீர்த்தோற்சவம் இடம்பெறுகின்றது. அந்த ஐந்து நாள் ஐந்து சிறப்பான விழாக்களும் மிக சிறப்பாகவும் கோலாகலமாகவும் மக்கள் எல்லோருடைய மனதையும் கவரக்கூடிய வகையிலே சிறப்பாக ஆற்றி வருகின்றார்கள். மக்கள் இன்று அந்த வழிபாட்டின் ஊடாக சிவனை தங்களுடைய ஆட்சியிலே கொண்டு அவருடைய அருட்கடாட்சத்தினை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். அதே மாதிரி அம்பனுக்குரிய திருவிழாவாக ஆடி மாசத்து பௌர்ணமியை மையமாக கொண்டு பத்து நாட்கள் மகோத்சவம் இடம்பெறுகின்றது. அந்த மகோத்சவத்திலும் அம்பிகை வீதியுலா வந்து ரதோற்சவம் கண்டு தீர்த்தோற்சவத்தோடு சிறப்பாக விழா எடுப்பது பெருமைக்குரிய விஷயமாகும். இங்கு இந்த ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி தேரிழுத்து அந்த தேரினுடைய பெருமையையும் ஊர் ஊர்கூடி தேரிழுத்தல் என்ற கூற்றுக்கிணங்க மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி வழிபாடு ஆற்றுகின்ற சிறப்புக்குரியதாகும். இந்த ஆலயத்திலே மகோத்சவத்தை தவிர கேதார கௌரி விரதத்தை அர்த்தநாரீஸ்வரரின் சிறப்பினூடாக அந்த இருபத்தி ஒரு நாட்களும் சிவலிங்க பூசை செய்து எல்லோரும் தங்களுடைய காப்பை பெருமதியாக கட்டி இறைவனை வழிபாடு ஆற்றுகின்றார்கள். அதைவிட நவராத்திரி தினங்களிலே ஒன்பது நாளும் அம்பிகை ஒன்பது கோலங்களிலே காணப்பட்டு எல்லோருக்கும் அருள்வாளித்த வண்ணம் இருக்கின்றார். அதைவிட மார்கழி மாதத்திலே நடைபெறுகின்ற திருவாதிரை உற்சவம் மிக சிறப்பாக இடம்பெற்று ரதோற்சவமும் இடம்பெறுகின்றது. அதனால் மக்கள் எல்லோரும் அந்த அதிகாலை வேளையிலே வந்து அந்த ரதோற்சவத்தை கண்டு எல்லோரும் இறைவனுடைய இஷ்ட சித்திகளை எல்லாம் பெற்றுக் கொள்ளுகின்றார்கள்.
இந்த ஆலயமானது பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட ஒரு ஆலயமாக அமைந்து காணப்படுகிறது. என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் இந்த ஆலய வளாகத்தில், அதாவது ஒரு எல்லையில வந்து ஐந்து ஆலயங்கள் அமைந்திருப்பது தனிச்சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அஹ் அம்பாள், முருகன், பிள்ளையார், வைரவர் என்று சொல்லி ஐந்து ஆலயங்கள் வந்து ஒரு எல்லையில் அமைந்திருப்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆள் ஆலயத்திற்கு வருகின்ற அடியவர் ஒருவருடைய பிள்ளை, அந்த பிள்ளைக்கு வந்து தீராத ஒரு நோய் ஏற்பட்டிருந்தது. அப்ப வைத்தியர்களை நாடி சென்று போய் பார்த்த பொழுதும் அந்த நோய் வந்து குணமாகவில்லை. அப்ப இவர் என்ன செய்யறார் என்று சொல்லி சொன்னால் எம்பெருமானை நாடி வந்து அந்த திருவம்பா நடக்கிற பத்து நாளும் நேர்த்தி வைத்து வழிபடுகின்றார். தன்னுடைய பிள்ளையிட வந்து வருத்தம் வந்து குணமடைய வேண்டும் என்று சொல்லி. அப்ப அந்த பிள்ளை இறுதி நாள் ஆலயத்திற்கு வருகை தந்திருக்குது. அப்ப அந்த வந்த சந்தர்ப்பத்துல அந்த பிள்ளை வந்து கோயிலுக்கு வெளியில வெள்ளத்துல விழுந்துட்டுது. அப்ப கோயிலுக்கு முன்னுக்கே விழுந்துட்டுது. அப்ப அதற்கு பிற்பாடு உடனே அந்த பிள்ளைய வந்து வீட்டை கூட்டி கொண்டு போறார். அப்ப கூட்டி கொண்டு போனதுக்கு பிற்பாடு அந்த பிள்ளையின் நோய் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பித்திருக்கிறது. அப்ப இதுவும் இங்கே எழுந்தருளி இருக்கின்ற சிவபெருமானுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் திருமணமாகாத கன்னி பெண்கள் எம்பெருமானினுடைய திருத்தலத்தை நாடி வந்து எலுமிச்சம்பழத்துல வந்து விளக்கேற்றி வழிபடுகின்றார்கள். தங்களுடைய திருமண தடை நீங்க வேண்டும் என்று சொல்லி வழிபடுவதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த பகுதியை பொறுத்தவரையில் வயலும் வயல் சார்ந்த மருத நிலத்தினை அடிப்படையாக கொண்டு சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து சிவன் வந்து அடியவர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருப்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
ஈழ நாட்டில் உள்ள சிவதலங்களில் ஒன்றாக மிளிரும் இந்த ஆலயமானது பல சிறப்புகள் நிறைந்த ஆலயமாக அமைந்து காணப்படுகிறது. ஒரு அடியாரின் பிள்ளைக்கு சித்த சுவாதீனம் ஏற்பட்டு பல வைத்தியர்களிடம் வைத்தியம் செய்தும் மாறவில்லை. அவ்வடியார் விசாலாட்சி சமேத விஸ்வநாதரில் நம்பிக்கை வைத்து திருவம்பா உற்சவங்கள் நடைபெறும் அந்த பத்து நாட்களும் நேர்த்தி வைத்து வந்துள்ளார். கடைசி தினத்தன்று அவ்வடியாரின் பிள்ளை கோவில் வாசலில் உள்ள வெள்ளத்தில் வீழ்ந்துவிட்டது. அவ்வடியார் பிள்ளையை வீட்டிற்கு அழைத்து சென்ற சில தினங்களுக்கு பின்னர் பிள்ளை பூரணமாக குணமாகிவிட்டது. இதனூடாக இங்கு எழுந்தருளி இருக்கின்ற சிவபெருமானின் மிக சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது. அது மாத்திரமில்லாமல் சில கன்னி பெண்கள் தங்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக நேர்த்தி வைத்து கோவில் முன்பாக நெய் விளக்கு ஏற்றி வணங்கி வருகின்றார். மேலும் இவ்வாலய வளாகத்தில் ஐந்து ஆலயங்கள் ஒருங்கே அமைந்திருப்பதும் இதன் சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
இவ்வாலயத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் இயற்கை காட்சிகளுடன் கோவில் கொண்டிருப்பதும் இவ்வாலயத்தினுடைய மகிமையை எடுத்து எம்புகின்றது.
இவ்வாலயத்திலே மகோத்சவங்கள் சிறப்பாக இடம்பெறுவது போன்று இங்கே நடைபெறுகின்ற விழாக்களிலே இந்த ஊர் மக்களினுடைய நோய் துன்பங்களை எல்லாம் நீக்குகின்ற ஒரு சிவஸ்தலமாக இங்கே இது விளங்குகின்றது. ஏனென்றால் அம்பிகைக்கு பக்கத்திலே சிவன் வீற்றிருக்கின்ற பொழுது அது மிக பெருமை வாய்ந்த தலமாக காணப்படும். அம்பிகையும் சிவனையும் ஒன்றே ஒரே இடத்திலே வைத்து நாங்கள் வழிபாடு ஆற்றுகின்றோம். அத்தோடு இந்த ஆலயம் இருக்கின்ற இடமும் ஒரு வயலும் வயல் சார்ந்த இடமான மருத நில பகுதியிலேயே காணப்படுகின்றது. ஒரு காலத்திலே மழை வெள்ளம் நிரம்பி அங்கே ஆலயத்தை மூடி மிக அழகான கடல் போன்று ஒரு காணப்படுகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படியான காலத்திலும் கூட இங்கே பூசைகள் விழாக்கள் எல்லாமே மிக விமர்சையாக இடம்பெறுகின்றது. அந்த காலத்திலே இந்த ஊரிலே இருந்த ஒருவருடைய மகளுக்கு ஒரு நோய் உண்டானது. அந்த நோயை தீர்ப்பதற்கு அவர்கள் எல்லோரும் எல்லா இடங்களிலும் சென்று வைத்தியம் செய்தார்கள். ஆனால் எந்த வைத்தியமும் அவர்களுக்கு அந்த பிள்ளையினுடைய நோயை தீர்க்க முடியவில்லை. அவர்கள் எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையிலே அவர்கள் அந்த பிள்ளையை இந்த ஆலயத்திலே கொண்டு வந்து சிவனிடம் ஒப்படைக்கின்றார்கள். அந்த சிவனானவர் தன்னுடைய அன்பு மேலீட்டினால் தன்னை அடைகின்றவர்களுடைய துன்பத்தை நீக்குவார் என்று என்பதற்கு இணங்க அந்த பிள்ளை இங்கே வந்து ஆலயத்திலே வழிபாடு ஆற்றுகின்றது. ஆலயத்தை சுற்றி வருகின்ற வேளையிலே மழை வெள்ளமாக இருந்த காரணத்தினால் அந்த வெள்ளத்திலே மூழ்கி திருவாதிரை காலத்தில் எழுகின்றது. எழுந்து அங்கே வழிபாடு செய்துவிட்டு அது வீடு சென்றது. அங்கே சென்ற பின்னர் அந்த பிள்ளைக்கு இருந்த நோயானது சிறிது சிறிதாக மாறி முழுமையாக நோய் இல்லாத ஒரு நல்ல பிள்ளையாக அது தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியது. அன்றிலிருந்து எல்லோரும் அந்த அற்புதத்தை அறிந்து இந்த ஆலயத்திலே வந்து எல்லோரும் வழிபாடு ஆற்ற தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்தினுடைய பெருமையையும் சிவனுடைய சிறப்பையும் கண்டு எல்லோரும் தூர இடங்களில் இருந்து கூட இந்த மகோத்சவங்களிலே வந்து கலந்து கொள்வார்கள். அப்படியான இந்த ஆலயத்திலே திருமணம் நடைபெறாத பெண்கள் எல்லோரும் சிவனுடைய நம்பிக்கை காரணமாக அம்பிகைக்கு தேசிக்காயிலே விளக்கெரித்து அந்த விளக்கெரிப்பதன் ஊடாக தங்களுடைய திருமண தடைகளை எல்லாம் நீக்கி நல்வழியிலே அவர்கள் திருமணம் செய்து பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுகின்ற அந்த சிறப்பு சிறப்புடையதாகும். அப்படியான இந்த ஆலயத்தினுடைய பெருமையும் சிறப்பும் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற மூன்றும் ஒருங்கே அமைய பெற்றிருக்கின்றது. இங்கே இந்த ஆல இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சத்தினை நாங்கள் நோக்குகின்ற பொழுது மிக பெருமையும் சிறப்பும் வாய்ந்த சிவலிங்க மரமாக காணப்படுகின்றது. அந்த சிவலிங்க மரத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு பூவிலும் ஒவ்வொரு சிவலிங்கம் காணப்பட்டு அந்த சிவலிங்கத்தின் பூவினுடைய வாசனை ஒருபுறம், சிவலிங்கத்தினுடைய அமைப்பு ஒருபுறமாக எல்லோருடைய மனதையும் கவரக்கூடியதாக அந்த மரம் எந்த நாளுமே அந்த பூவை தன்னுடைய இறைவனுக்கு கொடுப்பதற்காகவோ என்னமோ தந்து கொண்டிருக்கின்றது. அந்த பூவினை கொண்டு வந்து அர்ச்சகர்கள் மிக ப- பயபக்தியோடு இங்கே அர்ச்சனை செய்கின்ற பொழுது அதனை பார்க்கின்ற எங்களுடைய மனதும் புலகாங்கிதம் கொள்ளக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. அப்படியான இந்த ஆலயம் இன்று இருக்கின்ற நிலையிலிருந்து மேன்மை அடைந்து எல்லா மக்களும் வந்து அந்த இறைவனை வணங்கி பேரின்பமாகிய முக்தியை அடைந்து நல்ல வழியில் வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சைவத்தின் சிறப்பினை உலகெங்கும் அறிய வைக்கும் எம்பெருமானினுடைய திருத்தலத்திற்கு பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். இவ்வாறு தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு இகபர சுகங்கள் அனைத்தையும் அளிப்பான் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் இந்த சுதுமலை பகுதியிலே அமைந்திருக்கின்ற விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் பெருமானினுடைய திருத்தலத்தை இன்றைய தினம் பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள் சார்ந்த நிறைய விடயங்களை இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தந்திருந்தோம். இந்த காணொலி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்ல நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.
தீபதரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.